கூமாபட்டியா? அது எங்கே இருக்குது? கூமாப்பட்டி காமாப்பட்டின்னு. ஆ ஏங்க, அது ஏதோ திருட்டுத்தனமாக அந்த பையன் உள்ளே போயிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு அவன் ட்ரெண்டாக இருக்கோசரம் ஏதோ ஒன்று போட்டு விட்டுறான்.
ம்.
அது இந்த மக்களும் நம்பிட்டு போகிறாங்க பாரு.
ஏங்க தமிழ்நாட்டுல எங்க ஊரு கூமாபட்டி மாதிரி எங்கேயுமே கிடையாது, உலகத்திலே கிடையாது. ஏங்க தனி ஐலாண்டுங்க.
ரீல்ஸில் போடுறது எல்லாத்தையும் நம்பி இந்த மக்கள் இப்படி போய் பார்த்துட்டு அது அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சா. சாப்பாட்டு விஷயத்தில் இந்த அவன் பேர் என்ன, இர்ஃபானா, அவன்லாம் அவன்லாம் பண்ணி மாதிரி இருக்கிறான், எதை திங்கிறான்னு தின்னு வளர்றானே தெரில.
ம். இர்ஃபான், இர்ஃபான்.
இவன் போய் ப்ரொமோஷனுக்கு போய் மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்கிட்டு அதை ப்ரொமோட் பண்ணிவிட்டு மக்கள் போய் அங்கே போய் அதை சாப்பிட்டா நல்லாவே இருக்கிறதில்ல. ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறான்னு சொல்கிறான்ல, ஃப்ரான்ச்சைஸ்லாம் பார்த்தீங்களா நிறையா பேர் அதை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
நான் இந்த ஃப்ரான்ச்சைஸ் போனேன், இந்த கருப்பட்டி காப்பி எல்லா விதத்துலையுமே தான் சொல்கிறேன்.
கருப்பட்டி காப்பி.
இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறவன் எவனும் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை. இந்த ரீல்ஸில் வர்றதை பார்த்து சரி சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்தில் எக்ஸ்ட்ரா போட்டு இப்போ அஞ்சு லட்சம் எனக்கு லாஸ் அப்படிங்கிறான். எவனோ ஒருத்தன் கூட ஏதோ தண்ணிக்குள்ள அது திருட்டுத்தனமாக போய் உட்காந்துக்கிட்டு அதுவும் உள்ள நுழ நுழைவதற்கு அனுமதியே இல்லையா. அந்த அனுமதி இல்லாத இடத்துல எப்படி பொதுமக்களை விடுவாங்க?
எங்க ஊர் தண்ணி வந்து சர்பத்து டேஸ்டா இருக்கும்.
சர்பத் தேசம் எங்கேயாவது இருக்குமா? ஏன்னா அதில் எத்தனை பேர் என்ன பண்ணி வச்சுருக்காங்க.
எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க.
அவன் ஏதோ ஒரு கட்டிங் போட்டு போயிருப்பான் போல், போயிட்டு அவன் பாட்டுக்கு வீடியோ போட்டுட்டு அதை இதை மட்டும் அவனை வேற பேட்டி எடுக்கிறதுக்கு சேட்டலைட் சேனல் போகுது. ஒரு பையன் போட்டதுனால இளைஞர்களோ ஒரு பெண்ணை கூட்டிகிட்டோ ஒரு ஒரு தனிமையில் போனான்னா அது என்ன வேணால் நடக்கலாம். இன்ஸ்டாகிராமில் என்னெல்லாம் பதிவுகள் வருதோ, இந்த சாப்பாட்டு விஷயம் வந்தாலும் சரி, இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் அதில் தான் பார்க்குறோம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆமா, நேரா இது ஆள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்தா நேராக கூமாப்பட்டிலேருந்து தான் வரீங்க போல இருக்கு.
கூமாபட்டியா? அது எங்கே இருக்குது? கூமாப்பட்டி காமாப்பட்டின்னு. ஆ ஏங்க, அது ஏதோ திருட்டுத்தனமாக அந்த பையன் உள்ளே போயிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு அவன் ட்ரெண்டாக இருக்கோசரம் ஏதோ ஒன்று போட்டு விட்டுறான்.
ம்.
அது இந்த மக்களும் நம்பிட்டு போகிறாங்க பாருங்கள். என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்? அது என்னென்னா எல்லாத்தையும் இந்த ரீல்ஸில் போடுறது எல்லாத்தையும் நம்பி இந்த மக்கள் இப்படி போய் பார்த்துட்டு அது அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சாம்மா.
ஆமா, கவர்மெண்டே வந்து
ஏதோ அஞ்சு ஆ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பூட்டிட்டாங்களாம். அது வந்து இன்னும் டூரிசம் டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அதை பார்த்துட்டு யாரா போகிறாங்க? தண்ணி பார்த்ததே இல்லையா மக்கள்? வேறு எங்கேயுமே இல்லையா?
ஆ.
எத்தனையோ டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது, அதை நம்பி போயிருக்காங்க. ஊர் பேரை பாரு, கூமாப்பட்டி காமாப்பட்டின்னு. ம்
இல்லை, இப்போ என்னன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஏதாவது விசாரிக்கன்னா அந்த ரீல்ஸ் வர்றது இதை தான் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை, அது மட்டும் இல்லைங்க, இந்த விஷயம் மட்டும் இல்லை, டூரிசம் இல்லை, சாப்பாட்டு விஷயத்தில் இந்த அவன் பேர் என்ன, இர்ஃபானா, அவன்லாம் அவன்லாம் பண்ணி மாதிரி இருக்கிறான், எதை திங்கிறான்னு தின்னு வளர்றானே தெரில.
ம். ம். இர்ஃபான், இர்ஃபான்
அவன்லாம் மூணு லட்ச ரூபா ப்ரொமோஷனுக்காமா அந்த பேசுகிறதே பார்க்கணும்.
மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க.
ஏதோ இந்த இந்த ப ப அந்த புதுசாக ஒருத்த பண பணத்தை பார்த்துட்டானா பேசுவான்ல, அது மாதிரி ஒரு திமிரா ஒரு எகத்தாளமாக பேசுறது, அப்படியே வாயே வாய்ஸே வெளியே வர என்னது அப்படியா அப்படி அது ஒரு தோரணையாக பேசுகிறாராம். அப்படியே ஒரு பெரிய புட்டிங்கி மாதிரி கழுவி கழுவி ஊற்றுறாங்க அவனை.
ஆமா.
அவன் இவன் போய் ப்ரொமோஷனுக்கு போய் மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்கிட்டு அதை ப்ரொமோட் பண்ணிவிட்டு மக்கள் போய் அங்கே போய் அதை சாப்பிட்டா நல்லாவே இருக்கிறதில்ல. அந்த வீடியோலாம் போய் பார்த்து நம்ம மக்களை ஏமாறுறாங்க போய். இதை இவனுங்க இந்த இன்ஃப்ளூயன்சர் இந்த பேமெண்ட் பணத்துக்காக இவனுங்க செய்கிற ஒரு சின்ன சின்ன கேவலமான விஷயங்களை பார்த்து போய் பார்க்குறது.
ம்.
அதே மாதிரி மோசடி கும்பலும் அப்படித்தான். ஏதோ ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறான்னு சொல்கிறாங்கல்ல, ஃப்ரான்ச்சைஸ்லாம் பார்த்தீங்களா நிறையா பேர் அதை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
நான் இந்த ஃப்ரான்ச்சைஸ் போனேன், இந்த கருப்பட்டி காப்பி எல்லா விதத்துலையுமே தான் சொல்கிறேன்.
கருப்பட்டி காப்பி.
அது மட்டும் இல்லை, எல்லாமே சொல்கிறேன்.
ம்.
கருப்பட்டி காப்பி எங்கள் ஊர் சைடில் யாருமே போய் கருப்பட்டி காப்பி பார்த்தா ஓடுறான், தெரிச்சு ஓடுறான். எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணுறானுங்க. அதுக்கும் போ போன இவன் கார் விட்டு பிஎம்டபிள்யூ கார் விட்டு இறங்கணுன்னே அப்படியே ஒரு ஐம்பது பேர் இவனுங்களாம் செட் பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணி இந்த ஒரு அதோட நேமுக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்குறானுங்களாம். ஆனால் கட்டுனது ஒரு லட்சம் போட்டால் ஒரு லட்சம் எடுத்துடலாம், ரெண்டு லட்சம் எடுத்துடலான்னு நீயா நானா நிகழ்ச்சியில் கூட இப்போ நடந்துச்சே, அதை கூட போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
ஆமா.
எத்தனையோ பேர் ஏமாந்துடுறான். இந்த பிரான்ச்சைஸ் எடுக்கிறவன் எவனும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை. என் ஃப்ரெண்டே வந்து மதுரை ஜிகர்தண்டாவா அதை எடுத்துகிட்டு பாவம் மூட போகிறான் அவன்.
ம்.
அவன் பாவம் குருவி சேர்க்குற மாதிரி ஒரு பனியன் கம்பெனி வச்சு நடத்தி அதில் சம்பாரித்த காசை கூட அஞ்சு லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டான்.
ம். ம்.
இப்போ அவன் திணறான். தெரிஞ்ச வேலையை செஞ்சுருக்கலாம், தெரியாத வேலையை பார்த்து இந்த ரீல்ஸில் வர்றதை பார்த்து சரி சம்பாதிக்கலாங்கிற எண்ணத்தில் எக்ஸ்ட்ரா போட்டு இப்போ அஞ்சு லட்சம் எனக்கு லாஸு அப்படிங்கிறான். இப்படியே தான் இந்த ரீல்ஸ் மோகத்திலேயே எல்லா மக்களும் போயிடுறாங்க, இந்த இளைய சமுதாயம்.
இல்ல, மக்கள் ஏன் வந்து எவ்வளோ விழிப்புணர்வுகள் செஞ்சாலும் மக்கள் ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த முட்டாள்தனமாவே இருக்கிறாங்க? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்றது கிடையாது.
ஆ கண்டிப்பாக
எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிறதுக்காக போட்டான் அப்படின்னோடனே அதை பார்த்துட்டு அதை கண்மூடித்தனமா ஒரு பிளைண்டா வந்து நம்பிட்டு போய் அவங்களோட பொருளாதாரத்தை இழக்கிறாங்க, வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்க, டைம் இழக்கிறாங்க.
ஆ போட்டுறான். ஆ ஆ ஏங்க பைக் எக்ஸ்பென்ஸ் என்ன ஆகுது? ஊர்லேருந்து வேலை வெட்டி விட்டுட்டு ஏதாவது இங்கே ஒன்றும் இல்லை, கொடிவேரின்னு ஒரு அணை இருக்குது, இங்கே கோபி பகுதியில் இருக்குது, நத்தனை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, பவானி சாகர் இருக்குது. அது மாதிரி அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு டூரிசமாக எடுத்து நடத்துகிற இதுக்கு போகலாம் வரலாம். ஆனால் இது எவனோ ஒருத்தன் கூட ஏதோ தண்ணிக்குள்ள அது திருட்டுத்தனமாக போய் உட்காந்துக்கிட்டு அதுவும் உள்ள நுழ நுழைவதற்கு அனுமதியே இல்லையா? அந்த அனுமதி இல்லாத இடத்துல எப்படி பொதுமக்களை விடுவாங்க?
இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அவன் அந்த ஊருக்காரன், அந்த கூமாப்பட்டிக்காரன் அவன், ஆ எல்லாமே அவனுக்கு தெரியும்.
ஆ ம் ஆ அந்த ஆளை என்ன, அந்த இந்த தண்ணிக்குள்ள எல்லாம் அவனுக்கு தெரியும். புதுசாக வரவனுக்கு எப்படி தெரியும்?
தெரியா?
இந்த அரசுல சரி அப்படியே இருந்தாலும் அந்த பாதுகாப்புக்குன்னு ஒரு கவசங்கள்லாம் கொடுப்பாங்க.
ம்.
தண்ணியில் இறங்குறதுக்கு சும்மா போட்டில் போகிறக்கே வந்து அந்த கவசமெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம போட்டுட்டு தான் உள்ளே போக முடியும். அப்படி இருக்கும்போது உயிர் பாதுகாப்பே இல்லாமல் எப்படி அந்த தண்ணியில் வந்து இந்த இளைஞர்கள் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அனுமதிக்கப்பட்ட இடத்துல போய் உயிரிழப்பு ஏற்படுது. இதெல்லாம் யாருன்னே தெரியாது. இந்த பசங்கள்லாம் வந்து எதாவது ஆச்சுன்னா இதெல்லாம் தவறான வழிநடத்தல் இல்லை. இதை வேற ப்ரொமோட் பண்ணி நியூஸில் அது இது நல்ல இடத்துலையும் போட்டிருக்காங்க.
அது அதுதான் ஏன்னு தெரியல.
அதான் தெரில.
இப்போ இப்போ ஒரு ஒரு ரீல்ஸ் ஒன்று போடுறாங்க, அது ட்ரெண்டிங் ஆகுது, ஓகே.
ம் ஆ எல்லா சேனல்லையும் போடுறாங்க.
ஒரு சேட்டலைட் சேனல், எல்லா சேட்டலைட் சேனலும், அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம்.
ஏங்க க கலெக்டர் போய் செல்ஃபி எடுத்து போடலையா?
நம்ம
இதை விட என்ன இதாக இருக்குது?
ஆ.
அது கவர்மெண்ட்டே வந்து தடையை இப்போ வேலை வேலைப்பாடுகள் நடக்கணும், அதனால தடை விதிக்கப்பட்டது.
ம்.
அப்புறம் கவர்மெண்ட் ஒரு வழி நடத்துகிற ஒரு கலெக்டர் போய் அந்த ஊரில் ஒரு செல்ஃபி எடுத்து போட்டு ஒரு இது இயற்கை சூழல் மிகுந்தது, ஆனால் அதுக்கான டெவலப் எதுவும் பண்ணலையே அங்கே. நீங்கள் டெவலப் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பண்ணலாம், செய்யலாம்.
ம்.
கவர்மெண்ட்டே எடுத்து ஒரு பையன் போட்ட ரீல்ஸ்னால நீங்கள் எல்லாரும் அந்த மக்கள் வந்து பார்த்துட்டு ஏமாந்துட்டு போகிறாங்க. பொருளாதார ஏற்ப சீரழிவு தான் ஏற்படுது. பொருளாதாரம் அது இல்லாத போதெல்லாம் அவங்களுக்கு செலவெல்லாம்.
இல்ல அவன் போடுறான் தொடர்ச்சியா ஒரு ரீல்ஸ் ட்ரெண்டிங் தொடர்ச்சியா போடுறான். எங்க ஊர் தண்ணி வந்து சர்பத்து டேஸ்டா இருக்கும்.
ம் சர்பத் தேசம் எங்கேயாவது இருக்குமா? ஏன்னா அதில் எத்தனை பேர் என்ன பண்ணி வச்சுருக்கானுங்களோ அது சர்பத் யூரின் இவனே போயிருப்பான், இவனே என்ன பண்ணான்னு தெரியல.
யூரின் போய் அடிச்சிருப்பான்.
இப்போ காலையில் அந்த ஊர்க்காரங்க என்ன பண்ணுவானுங்க அங்கே?
ஆ.
அதை எதைத்தான் சொல்கிறேன், ஒரு முட்டாள்தனமாக அவன் பேசுகிற பேச்சுக்கு அது போய் ரீல்ஸை டெவலப் அது ஒரு நிறையா பேர் பார்த்து அதை இந்த சேட்டலைட் சேனல்ஸ்லாம் எடுத்து போட்டு கலெக்டர் செல்ஃபி எடுத்து போட்டு இதெல்லாம் என்ன கவர்மெண்ட் டெவலப் பண்ணால் பரவாயில்ல. சரி, இப்படி ஒரு விஷயம் அவன் சொல்லியிருக்கானா அது வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போதைக்கு அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை மாதிரி கொடுக்கலாம். எல்லாம் ரீல்ஸ்லாம் ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லையா? அப்படியே தான் பண்ணியிருந்தாங்க கூட ஒரு பரவாயில்ல. அதெல்லாம் விட்டுட்டு அதை வந்து இன்னும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல காலங்காலமா மக்கள் குற்றாலம் போறாங்க.
ம்
நீங்க சொல்றது மாதிரி தி- திற்பரப்பு அருவி போறாங்க, எல்லா இடத்துக்கும் போறாங்க.
எல்லா பக்கம் போகிறாங்க. ம்
அங்கெல்லாம் இல்லாத ஒரு ஃபேமஸ் ஆனது திடீர்னு யாரோ ஒருத்தன் ட்ரெண்டிங்ல போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் மக்கள் ஏமாறுறாங்கன்னா அப்ப அவனும் அவனும் குற்றவாளி தானே ஆகுறாங்க.
ஆ ஏங்க ஒன்றும் இல்லை, சத்தியமங்கலம் சைடு பா காட்டு பகுதி ப அந்த பகுதிக்கு போங்க. அது மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே உங்களுக்கு த உங்களுக்கு ஊட்டி சைடு இருக்கிற அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டி போயிட்டா எல்லாமே நல்லா.
ம்.
நாமளும் தான் ஒரு ரீல்ஸ் எடுத்து போட்டால் அங்கே போனால் அப்படி இருக்குமா?
ம்.
வாய்க்கால் இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே இருக்குது. வாய்க்காலில் தான் அடிச்சுட்டு போயிட்டா என்ன பண்ண முடியும்? பாதுகாப்பு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. உள்ளூர்காரங்களுக்கு எங்கே ஆழம் இருக்கும், எங்கே ஆழம் இல்லை, ஆழம் இருக்காதுங்கிறது எல்லாம் தெரியும். இது தெரியாமல் இந்த ம இந்த இளைஞர்கள்லாம் போயிட்டு அங்கே போய் தண்ணி போட்டுக்குவானுங்க.
ம்.
தண்ணி போட்டுக்கிட்டு ஏதாவது உயிர் அசமாக ஏதாச்சுன்னா யார் பொறுப்பா? இந்த அரசு ஏற்றுக்குமா?
ம்.
இதெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த இளைஞர்களை கட்டுப்பாடு விதிக்கணும். என்ன கேட்டால் அந்த பையனுக்கு வந்து ஃபைன் போடணும்.
ம்.
இவ்வளோ ப பண்ணி நீ வந்து இதை பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி மக்களை ஏமாற்றிருக்குன்னு சொல்லி ஃபைன் போடணும்.
ஒரு மக்களை ஏமாற்றுறான். இது சட்ட ரீதியா சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டிய விஷயம் இது.
இப்போ ஒரு ப்ராடக்ட் நம்ம வாங்குறோம்னா அந்த ப்ராடக்ட் சரியில்லைன்னா அந்த ப்ராடக்டோட கம்பெனி மேலே நம்ம கேஸ் போடலாம் இல்லையா?
ஆ பண்ணுவோம். ஆமாம்.
அது மாதிரி இந்த பையனோட பேச்சை நம்பி அங்கே வர்றாங்க, அங்கே எதுவுமே இல்லாமல் அது ஒரு குப்பை காடாக இருக்குது, அது ஒரு பொட்டல் காடாக இருக்குது அப்படின்னா அவங்க பணத்தை நேரத்தை வேஸ்ட் பண்ணும்போது இவனும் அதுக்கு உடந்தையாகிறான் இல்லையா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், அதுதான் உண்மை.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு இப்போது ஏதாவது ஒரு பிராண்டுக்கு நடிகர்கள் நடிக்கிறாங்க, அவங்க மேலே கேஸ் போடுறது இல்லையா? இவர் நடித்ததுனால தான் நான் வந்து வாங்கினேன்னு சொல்லி அவங்க மேலேயே கேஸ் போடுற இது நடக்குது. இது மாதிரி ஒரு மக்களே வந்து சமூக வலைத்தளங்களில் இப்படி அவதூறாக வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுனால ஏ ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்க வேண்டியது.
ம்.
அது பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, பிஸ்னஸ்னு மேலேயுமே அப்படி தான் நடக்குது. இந்த மாதிரி இந்த சே- இந்த பசங்க பண்ணுறதுனாலையும் நடக்குது.
ஆமாம், இன்னைக்கு நீங்கள் இந்த பார்க்கு பீச்லாம் பார்த்தாலே ஒரு ஜோடிங்க போய் உட்காந்துக்கிட்டு கசமசா பண்ணும்.
ஆ ஆமாம்,
இப்போ இது ட்ரெண்டிங் வேற ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவானுங்க, அந்த இடத்த எங்கடா ஒதுக்குப்புறமா இருக்கு.
அதுவும் யாருமே இல்லாத இடம் வேற, பார்க் வேற, அதுவும் பா- அந்த பாலடைஞ்ச பார்க் வேற.
ஆ ஆ
அதை பார்த்து அந்த வீடியோவில் பார்த்தேன்.
மேற்கு தொடர்ச்சி மலை வேற, ஆ அங்கே ஏதாவது அனிமல்ஸ் கூட வந்து அட்டாக் பண்ணலாம்.
அஹ் மலை வேற, சொல்ல வேணும். அங்கங்கே கூட்டு அனிமல்ஸ் அட்டாக் பண்ண, இவனுங்க அட்டாக் பண்ணாமல் இருந்தால் சரி, ஏதாவது பலாத்காரம் பண்ணிட்டு கொலை பண்ணிட்டா யார் பாப்பா கேப்பா சொல்லுங்க பாப்பா. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
ஏதாவது பப்ளிக் பிளேஸாக இருந்தால் பரவாயில்ல. இது இவன் இன்னைக்கு சொல்லிட்டு போயிடுவான். நான் பகலில் ஓ எல்லா நாளும் கூட்டம் இருக்குமா? கிடையாது. ஏதோ சண்டேஸில் கூட்டம் இருக்கும்.
ம்
மற்ற நாளில் இந்த ஜோடி ஜோடியாக வர்றவங்க தான் இருப்பாங்க. இந்த கல்லணையில் எப்படி இருக்குங்கிறீங்க? ப ம மற்ற நாளில் ஞாயிற்றுக்கிழமை நாள் கூட்டம் இருக்கும். ம மித்த நாளில் ஜோடி ஜோடியாக தான் சுற்றி சுற்றிட்டு இருப்பாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இடத்துக்குலாம் அவங்களுக்கு அஹ், சொர்க்க பூமி மாதிரி அது.
இல்லை, இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொன்னாலே காடு, மலைகள், ஆறுகள் இதெல்லாம் சேர்ந்த இடம் தான் இருக்கு இல்லையா?
மலைகள் சார்ந்த இடம். ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த பையன் திட்டமிட்டு நம்ம ஊரை வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா இல்லாத மற்ற ஊரில் இல்லாத ஆறா?
ஆ ஆ, எல்லா பக்கம் இருக்கு இருக்கு இருக்கு.
நீங்கள் நீங்கள் தென்னிந்தியா, நீங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் கண்டிப்பாக இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எல்லா பக்கமும் இருக்கு. ஆமாம், எல்லா பக்கமும் இருக்கு.
அப்போ இது வந்து ஒரு திட்டமிட்டு செய்த வேலையாக தானே பார்க்கப்படுது.
கண்டிப்பாக இது வி- அதான் வேணும்னே அந்த பையன் போட்டுட்டு அவன் ஏதோ ஒரு கட்டிங் போட்டு போயிருப்பான் போல். போயிட்டு அவன் பாட்டுக்கு வீடியோ போட்டுட்டு அதை இதை மட்டும் அவனை வேற பேட்டி எடுக்கிறதுக்கு சேட்டலைட் சேனல் போகுது.
ம்
அங்கே போய் அங்கே பார்த்தா அது பூட்டி இருக்குது.
ம்
அதுவும் வந்து அந்த கவர்மெண்ட்டே வந்து அஞ்சு வருஷமாக பூட்டி தான் இருக்குன்னு சொல்ல, அப்புறம் எதுக்கு இந்த விளம்பரத்தை படுத்தணும் அவன்?
ம் இல்லை, இப்பவும் அங்கே போகிற சேட்டலைட் சேனல்ல என்ன சொல்லு, இங்கே வராதீங்க, இங்கே வந்தீங்கன்னா வந்து அது சொல்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறாங்க இல்லையா?
ரொம்ப தப்பு. ஆ ஆ அது
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தானே அதுக்குவே விளம்பரம் கொடுக்குறீங்க.
ஆ நல்லா இருக்கு, பயங்கரமாக இருக்கு அப்படின்னு.
ஆ நீங்கள் தானே அவனுக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க, அந்த பையனுக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க.
ஆமாம், விளம்பரம் கொடுத்துரு. ம்
இப்போ உங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்சோன்னா அப்படி உல்டா பல்ட்டி அடிக்கிறது இல்லையா?
பல்ட்டி அடிக்கிறாங்க.
அப்போ இது முழுக்க முழுக்க இவங்க தானே இன்சார்ஜ் ஆவாங்க, பொறுப்பு ஆவாங்க இல்லையா?
பொறுப்பு வந்து இந்த ச நம்ம என்னங்கிறனா இந்த சேட்டலைட் சேனலாக இருக்கட்டும், ஊடகம் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு ஒரு அவங்ககிட்ட தான் ஒரு மூன்றாம் தூண்னு சொல்கிறோம் அப்படின்னா அவங்க தான் கவனத்தில் எதெல்லாம் உண்மைத்தன்மை இருக்குதோ அதெல்லாம் பார்த்து பண்ணணும். அப்படி பண்ணாத பட்சத்தில் எல்லாரும் போக வேண்டிய சூழல் ஏற்படுது பாருங்கள்.
ம்
அது இப்போ விவாதமாகவே பேச வேண்டிய சூழலாக இருக்குது அது. ஏன்னா அந்த அந்த இடத்துல அந்த ஒரு பையன் போட்டதுனால இளைஞர்களோ ஒரு பெண்ணை கூட்டிகிட்டோ ஒரு ஒரு தனிமையில் போனான்னா அது என்ன வேணால் நடக்கலாம்.
ஆமாம்.
புரியுதுங்களா? வந்து அந்த குளத்துல என்ன இருக்கும், முதல்ல கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏதோ ஆள் அதிகமாக இருக்கலாம், சேறு அதிகமாக இருக்கலாம், ஏதோ ஒரு உயிர் சேதம் ஏற்படும் இல்லையா? இது இதை வந்து கண்டித்து அந்த பையனை மேலே நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, இப்போ இது ஃபேமஸ் ஆனதுனால என்ன பண்ணுவானுங்க, எல்லாருமே அங்கே அவங்க சரக்கு அடிப்பானுங்க.
ஆமாம், அடிப்பான்.
ஈவினிங் ஆனால் அடிச்சுட்டு அதை போஸ்ட் போடுவானுங்க, மக்களே இன்னைக்கு நம்ம ஃபேமஸ் கூமாப்பட்டிக்கு வந்திருக்கோம்.
ம் பார்த்து வச்சுப்பானுங்க. தண்ணியை போட்டு எவனாவது அடிக்கிறோம் கொலை பண்ணுறதுக்கு ஒரு நாலு பேர்த்த கூப்பிட்டு போகணுமா, எவனாவது பிளான் பண்ணி கூப்பிட்டு போனால் அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுவானுங்களே.
ம்
அது வந்து ரோடே சரியில்லையா, ரொம்ப உள்ளே தள்ளி இருக்குதான், ஒரே ஒரு பார்க்கு, அது மூடி இருக்குன்னு யாரும் வரமாட்டாங்களா நைட்டில்?
ம்
இதெல்லாம் அவங்களுக்கு வந்து சமூக விரோதிகளுக்கு கூடாரம் ஆயிரும் அதெல்லாம்.
ம்.
இன்னொன்று, இந்த அது ஒரு டூரிங் ஸ்பாட்டாக மாறும் பட்சத்தில் என்ன ஆகும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அங்கே நிறைய குப்பைகள் சேரும், நிறையா வந்து கழிவுகள் சேரும், எவ்வளோ ஆ எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல இல்லையா?
ம். ஆமாம், இயற்கைக்கு பிர ஆமாம்,
அப்போ நல்லா இருக்கிற ஒரு ஊரை நாசப்படுத்துறதுக்கு தானே இந்த வேலைகள்லாம் பண்ணுறாங்க.
நாசப்படுத்துகிற வேலையாக ஆயிரும் அது. ஓ குப்பை சேரும். ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி அந்த பார்க்கெலாம் டெவலப் பண்ணி பண்ணாலும் கூட இது எத்தனை நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு அது போயிட்டு வந்தால் இது ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா மக்கள் வரத்து கம்மியாயிரும். அதுதான் உண்மை.
இல்லை, மக்கள் இந்த இன்ஸ்டாகிராமு சோசியல் மீடியா நம்பி போயிட்டு மண்ணை கழுவிட்டு தான் வராங்க. போகும்போது அது ஆர்வமாக போவாங்க, ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் அது ஆகும் இல்லையா?
ஏங்க அதைத்தான் நான் சொல்கிறேனே, இன்ஸ்டாகிராமில் என்னெல்லாம் பதிவுகள் வருதோ, இந்த சாப்பாட்டு விஷயம் வந்தாலும் சரி, இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் அதில் தான் பார்க்குறான்.
ம்.
நம்ம கண் ஆ அதைத்தான் சொல்கிறேனே.
இப்போ காசை வாங்கிட்டு கண்ட கண்ட ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறானுங்க.
இந்த ஃப- இந்த அந்த குண்டு பையன், அவன் பேர் என்ன, பேர் மறந்து மறந்து போகுது.
சோபாவா?
இல்லை இல்லை, இப்போ இம்ரானா அவன் பேர், இர்ஃபான்.
ம். இஃப் இர்ஃபான். ம்.
அவன் பண்ணதெல்லாம் வந்து ஆக்கல. சொல்லுங்க பார்ப்போம். பணத்தை மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்குறானாம்மா.
ம்.
வாங்கிட்டு நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ ரிவ்யூ வந்து சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறான். அவன் கூட ஒரு ஒரு பாவம் பாதி ஒரு சி- ஏ- ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவங்கள அசிங்கமான முறையில் திட்டுறது, கே அது இதுன்னு பேசுறது, ஆடு மாடு பேசுகிற மாதிரிலாம் பேசினான்.
ஆ.
அவ- அவனை அவனோட தரத்தை அவங்களே வந்து தாழ்த்திக்கிறாங்க பணத்துக்காக. இந்த யூடியூப் சேனல்ஸில் வந்து அவங்க ஃபுட் ரிவ்யூ பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இடத்த ரிவ்யூ பண்ணுறதா இருக்கட்டும், அந்த ஒரு கடையை ரிவ்யூ பண்ணுறது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் போட்டு உடச்சிட்டு ஒரு கண்டென்ட் மாதிரி க்ரியேட் பண்ணிவிட்டு வாங்க அங்கே போய் பார்த்துக்கலாம், இங்கே போய் எத்தனை யூடியூப் சேனல்ஸ் பயங்கரமாக இதில் வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்பி நம்ம மட்டும் போகக்கூடாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து எதாக இருந்தாலும் நேரில் போய் ஆய்வு பண்ணி இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறதுல தான் நம்மளுக்கு பெனிஃபிட். இங்கேருந்து நம்ம ஐநூறு கிலோமீட்டர் எழுநூறு கிலோமீட்டர் போய் செலவு பண்ணி போய் அங்கேயும் பொருளாதாரம் வேஸ்ட்டு தானே. ஒரு பத்தாயிரரூவா செலவு பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அதுக்கு இங்கேயே வந்து நல்ல பொருளாக வாங்கிக்கலாமே, ஏன் இதை நம்பி போகணும்?
ம். இல்லை, இப்போ நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பொருள் வாங்க போனாலே நீங்கள் தெரியும், நீங்கள் அந்த பொருளாதார வியாபார பின்னணி கொண்ட சமுதாயத்திலேருந்து வரீங்க இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த பொருளை வாங்க போனாலே பேரம் பேசுவோம்.
ஆமாம்.
ஐம்பது ரூபா சொன்னால் முப்பது ரூபாய்க்கு கொடுத்தீங்களா, முப்பத்தஞ்சு.
முப்பது ரூபாய்க்கு கேட்போம். ஆமாம்.
அப்படி இருந்த மக்கள் இன்னைக்கு இந்த மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் மூலமாக என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு ஆர்டர் போடுறாங்க அப்படிங்கிறது இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தானே காரணம்.
ஓகே.
அவங்க மூளை அப்படி செலவு செய்து.
இப்போ நீங்கள் சொன்னதுனால ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன்.
ம்.
நாடார் சமுதாய மக்கள் வந்து வியாபாரத்தில் அதிகமாக இருந்தவங்க, நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருந்தவங்க, டிபார்ட்மெண்ட் சொல்கிறது எல்லாமே இப்போ வந்து ஃபுல்லாக ஆன்லைன் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ ஒரு பத்து பொருள் நீங்கள் ஆன்லைனில் போட்டிங்கன்னா ரெண்டு ஃபேக் வந்துடுது.
ஆம்.
இப்போ முதல்ல அப்படி கிடையாது. இப்போ நம்ம நேரில் போய் பார்க்குறோம், வாங்குறோம், எல்லாம் பண்ணுறோம். இப்போ ஆன்லைன்லேயே நம்ம பே பண்ணிடுறோம், அந்த பொருளும் வந்துடும். அந்த பொருள் நம்ம ஆர்டர் பண்ணதாகவே இருக்காது, ஏமாத்திடுறான். அது எந்த பொருளே தெரியாது.
ம்.
அப்படி ஃபேக்காக நிறைய விஷயங்கள் ஆன்லைனில் நடக்குது. அதெல்லாம் புரிதல் வேணும். அது மாதிரிலாம் பண்ணாமல் நம்ம நேரடியாக போய் பார்த்து வாங்குறதுல தான் அது கேரண்டி இருக்கும், ரொம்ப நாள் வந்து நீடிக்கும்.
இன்னொன்று, அது வந்து <clears throat> நம்ம கூட இருக்கிற நம்ம சகோதரர்கள், நம்ம உறவினர்களுக்கு வந்து ஒரு வியாபாரம் செஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், அதுதான் விஷயம்.
எங்கேயோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கார்பரேட் மூலமாக சம்பாதிக்கிறத விட நம்ம சுற்றி இருக்கிற நம்ம மக்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா போய் சேரட்டும், நூறுரூவா போய் சேரட்டும்.
ம். கண்டிப்பாக சேரட்டும். அது அது த ஒரு பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், பக்கத்து ஊர்க்காரங்களாக இருக்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ளே வாழ்கிற ஏதோ ஒரு தமிழன் சம்பாதிக்க போகிறான். அதில் நம்மளுக்குள்ள பண்டமாற்று முறை மாதிரி இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கு, நாளைக்கு எங்கிட்ட இருக்கு இந்த காசு.
ம்.
இந்த கொடுக்குற காசு ஏதோ ஒரு வட மாநிலத்தில் இருக்கிறவன் எங்கேயோ ஒரு அதர் கண்ட்ரியில் இருக்கிறவனுக்கு போய் சேருது.
ஆ. ம்.
நீங்கள் மீஷோங்கிறாங்க, அமேசான், எத்தனையோ க இதில் இருந்தெல்லாம் வருது இல்லை சம்பாதிக்கிற ஆளுகளை.
ம்.
அதுலேயே ஃபேக் ப்ராடக்ட்லாம் வருது. நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். என் ஒய்ஃப் ஆர்டர் போடுவாங்க, அந்த ஆர்டரில் ஃபேக் வந்திருக்கு. இந்த மாதிரி நானே ஒய்ஃப்கிட்ட சொல்லுவேன், இதெல்லாம் பண்ணாத சாமி, இது வந்து ஃபேக்காக வரும், இதாக இருந்தாலும் நீ நேரில் போய் கடையில் வாங்குறது பெட்டர்னு சொல்லுவோம். அதே மாதிரி மொபைலே ஆர்டர் போட்டுறாங்களே இப்போ. மொபைலு நீ விட்டால் எதெல்லாம் ஆர்டர் போட முடியாது, கார்லாம் ஆர்டர் போட்டு வாங்கிடுவாங்க போல். அந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இது ஆன்லைனில் முதலே நம்ம பே பண்ணுறதுனால எதையுமே கேள்வி கேட்க முடியறதில்ல.
இப்போ நீங்கள் கூமாப்பட்டிக்கு நேரடியாக போய் பார்ப்பீங்களா சார்?
koomapatti யா? வயித்தெரிச்சலை கலப்பாதீங்க. ஏங்க எவனோ ஒருத்தன் கூவுனதுக்கு நான் எதுங்க koomapatti போகணும்?
இல்லை, அது இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு.
எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் கொடிவேரி இருக்குது, பக்கத்தில் பவானி சாகர் டேம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் எதுக்கு அங்கே போகணும்? கோவை குற்றாலம் இருக்குது, கேரளா பக்கத்தில் இருக்குது, எல்லாத்துக்கும் நாங்கள் அந்த பக்கம் போய்க்கிறோம்.
ம்.
அதுவும் அரசு நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க, நாங்கள் அங்கே போய் பார்க்க போகிறோம். இதெல்லாம் போயிட்டு எதுக்கு சிரமப்படணும்? அதுவும் இல்லாமல் இந்த தனிமையாக இருக்கிற இடத்துல தனியாக கூட யாரும் போகக்கூடாது. நம்ம சொல்கிறது அதுதான், இது ஒரு ஆபத்தான விஷயம்.
ம். அது ஆபத்து. ம்.
கரெக்டாக பிளான் பண்ணி வர வச்சு கூட ஏதோ ஒன்று பிடுங்கிட்டு அனுப்பலாமே. இந்த மாதிரி பசங்களாம் இருக்காங்கல்ல, சமூக விரோதிகளோட கூடாரமாயிரும் அது.
ம்.